ஒன்பதாம் திருமுறை, பன்னிரு திருமுறைகளிலே ஒன்பதாம் திருமுறை எழுதியவர்கள் ஒன்பது பேர். அந்த ஒன்பது பேரிலே ஒருவர் யார் என்றால் திருமாளிகை தேவர் என்று பெயர். இந்த திருமாளிகை தேவர் என்ன பண்றாருன்னா, திருவாவடுதுறை மடத்தில் இருக்காரு. தினந்தோறும் காவிரி ஆற்றங்கரையில் போய் நீரை, திருமஞ்சன நீரையும் பூக்களை கொய்தும் நந்தவனத்திலே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் கொண்டு வந்து இறைவனுக்கு சாயந்தர நேரத்தில் ஒரு பூஜை செய்வது வழக்கம். அப்போ ஒரு நாள் இவர் காவிரி கரையோரம் போறாரு, நீராடுறாரு. நீராடிட்டு திருமஞ்சன நீரை எடுத்துக்கிறாரு. பூக்குடலையில பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு நடந்து வர்றார். வருகின்ற வேளையில அங்க ஒரு சிறிய தெரு. அந்த தெருவிலே இறந்து போன ஒருவரை தூக்கி கொண்டு ஒரு பெரும் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் ஆலய வழிபாட்டுக்கு போறார். போகின்ற வழியில பிணத்தை தூக்கி கொண்டு ஒரு கூட்டம் வருது. இப்ப என்ன பண்ணணும்னு அவர் யோசிக்கிறார். என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது அவர் என்ன பண்றாரு, அந்த தெருவிலே ஒரு ஓரத்திலே ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாரை மனதில் நினைத்து கொண்டு கையிலே கொண்டு வந்த திருமஞ்சன நீரையும் அந்த பூக்குடலையும் வானத்தை நோக்கி எரிந்து விடுகிறார். எரிந்த உடனே ஆகாயத்திலே போய் அவை நின்று விடுகிறது. இப்போ இவர் என்ன பண்றாரு, பூஜைக்குரிய பொருட்கள் எல்லாம் ஆகாயத்தில் இருக்குது. இவர் அந்த பிணத்தை தூக்கி கொண்டு வரக்கூடிய அந்த வீதியிலே ஓரமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இவர் நடந்து வர வர மேலே இருக்கக்கூடிய திருமஞ்சன நீரும் அந்த பூக்குடலையும் இவரை நோக்கி நகர்ந்து கொண்டே வருகிறது. இப்போ அந்த விநாயகருடைய அருளால என்ன ஆச்சுன்னா, அந்த பிணமா இருந்தவன் எந்திரிச்சு உட்காந்துடுறான். எந்திரிச்சு உட்காந்து என்ன பண்ணா, அவன் ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சுட்டான். இந்த பக்கம் தூக்கிட்டு வந்தவங்கெல்லாம் என்னடா பிணம் ஓடுதேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த திருமாளிகை தேவருக்காக பாதையையே விநாயக பெருமான் சரி செய்து கொடுத்துட்டார். ஒரு உயிரையும் உருவாக்கிட்டாரு. இன்னொன்னு, திருமாளிகை தேவர் கொண்டு வந்த அந்த பூக்குடலையும் திருமஞ்சன நீரையும் கோயில் வரலையும் வானத்தின் வழியாவே கொண்டு வந்து கொடுத்தார். இன்றைக்கும் அந்த பிள்ளையார் இருக்கிறார். அவருக்கு பெயர் கொட்டு தவிர்த்த பிள்ளையார் என்று திருவாவடுதுறையிலே இன்றைக்கும் இருக்குது. அந்த தெருவும் அப்படியே தான் இருக்கு. ஆக பிள்ளையார் திருமாளிகை தேவருக்கு இன்னொரு உயிரை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கிறார்.
மூன்றாவது ஒரு செய்தி, திருக்கோயிலூரிலே ஔவையார் என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய விநாயக பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும் போதே விநாயகர் அகவல் என்ற ஒரு பாடலையும் பாடிட்டு இருக்காங்க. இப்படி பாடிட்டு இருக்கும்போது சமயக்குறவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சுந்தரர், நம்பி ஆரூரர் என்று சொல்லப்படக்கூடிய சுந்தரர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்ததுக்குரிய பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் நிறைவேறிய பிறகு அடியார்களை எல்லாம் இந்த சைவத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டு திருத்தொண்ட தொகை என்ற நூலை கொடுக்கப்பட்டு அவர் வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு கைலாயம் நோக்கி சிவபெருமானால் அனுப்பப்பட்ட ஐராவதத்தில் அவர் போறார். அவரை பார்த்த அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய சேரமான் பெருமான் என்ற நாயனாரும் குதிரையினுடைய காதிலே நமச்சிவாய மந்திரத்தை சொன்ன பின்னால சுந்தரருக்கு பின்னால இவரும் குதிரையில போயினுகிறார். இவர்கள் இருவரும் வான்வழியே செல்வதை திருக்கோயிலூரிலே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு கொண்டிருக்கிறார் ஔவையார். பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை வருது. என்ன ஆசைனா, இவங்க ரெண்டு பேருமே கைலாயத்துக்கு போறாங்க, நம்மளும் ஒரு முறை போய் சிவபெருமானை பார்த்துட்டு வரலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அம்மா வேக வேக வேகமாக பாடல்களை பாட ஆரம்பிச்ச உடனே விநாயகருக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து, பாட்டி எதுக்கு ரொம்ப அவசரமாக பாட்டு பாடுற, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே ஔவையார் சொல்கிறாங்க, மேலே ஐராவதத்திலே சுந்தரர் போயிட்டார், பின்னால குதிரையிலே சேரமான் பெருமான் போயிட்டார், நானும் ஒரு முறை போயிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு வரனே, அவ்வளவுதானே. அவங்க ரெண்டு பேரும் கைலாயம் சென்று அடைவதற்குள் நான் உன்னை கொண்டு போய் கைலாயத்தை காட்டிடுறேன், ஒன்றும் கவலைப்படாத என்று சொல்லி அன்றைக்கு பாடப்பட்ட நூல்தான் விநாயகர் அகவல் என்று சீதக்களப செந்தாமரை என்று தொடங்கப்படுகின்ற பாடல் என்பது அன்றைக்கு விநாயகருக்கு பாடப்பட்ட அந்த பாடல் தான். அந்த பாடல் மூலம்தான் இன்னைக்கு நாமெல்லாம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற குறைகள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்னல்களுக்கெல்லாம் நாம் பாட வேண்டிய பாட்டு விநாயகருக்கு முன்னால விநாயகர் அகவலை நாம் பாடுறோம். இப்போ சிவபெருமானுக்கு ஐந்து தலங்கள் முக்கியமான தலங்கள். நிலத்துக்குரிய தலம் எதுனா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் ஒன்று. நிலத்துக்கே இன்னொரு தலம் எதுனா திருவாரூரிலே இருக்கக்கூடிய புற்றிடம் கொண்டார். இந்த ரெண்டு தலங்களுமே நிலத்திற்குரியது. ஏன்னா சிவபெருமான் ஐம்பெரும் பூதங்களுக்கு அதிபதி.
அந்த அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் அவன் என்ன பண்றான், ஐந்து தலங்களுக்கும் ஐந்து இந்த ஐம்பெரும் பூதங்களை தலைமையிடமாக வைத்திருக்கிறான். நீருக்குரிய தலம் எதுனா திருவானைக்காவிலே இருக்கக்கூடிய அகிலாண்ட நாயகி உடனுறை சம்புகேஸ்வரர். இந்த ஆலயம் ரெண்டாவது நீருக்குரிய தலம். நிலத்துக்குரிய தலம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியதும் திருவாரூரில் இருக்கக்கூடியதும். நீருக்குரியது திருவானைக்காவல். காற்றுக்குரிய தலம் எதுனா திருக்காலத்தி என்று சொல்லப்படுகிற காளகஸ்தி. அந்த தலத்தில் உள்ளே போனீங்கன்னா இப்போவும் உள்ளே இருக்கக்கூடிய விளக்கானது, பெருமானுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விளக்கானது ஆடிக்கொண்டு தான் இருக்கும். அதனால தான் அது காற்றுக்குரிய தலமாக விளங்குகிறது. சரி, நெருப்புக்குரிய தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை, நெருப்புக்குரிய தலம். ஆகாயத்துக்குரிய தலமாக இருக்கக்கூடியது சிதம்பரம். இந்த ஐந்து தலங்கள் தான் சிவபெருமானுக்குரிய தலங்களாக போற்றப்படுகிறது. இது ஐந்து தலங்கள் சிவபெருமானுக்கு. ஆறு படைகள் உண்டு முருகப்பெருமானுக்கு. முதல் தலமாக திருத்தணிகை, இரண்டாவது திருவேரகம் என்று சொல்லப்படுகின்ற சுவாமி மலை, மூன்றாவது திருச்சீரளவாய் என்று சொல்லப்படுகிற திருச்செந்தூர், அடுத்து பழமுதிர்ச்சோலை, அடுத்து திரு ஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற பழனி, அடுத்து இருக்கக்கூடியது ஒரு தலம் திருப்பரங்குன்றம். தெய்வ யானையை திருமணம் செய்த அந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடு. அது தமிழிலே அறுபடை வீடு கிடையாது, ஆற்றுப்படை வீடு. மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்குரிய தலங்களாக இருக்கக்கூடியவைக்கு பெயர் ஆற்றுப்படுத்துகின்ற தலங்கள் என்பதினால் மனிதனுக்கு நல்ல வழியை காட்டக்கூடிய தலங்கள் எதுவென்றால் இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஆறு வகை தலங்கள்.